அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்னைக்கு நம்ம பிரண்டை எப்படி சமைக்கிறது, பெரிய பிரண்டை எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஏற்கனவே நம்மளோட சேனலில் இலை பிரண்டை எப்படி செய்கிறதுன்னு நான் போட்டிருந்திருப்பேன். இலை பிரண்டையில் நம்ம வந்து க்ளீனிங் ப்ராசஸே கிடையாது, டைரெக்டாக இலையை பறித்து க்ளீன் பண்ணி சமைச்சிடலாம். இந்த பிரண்டை வந்து கண்டிப்பாக அதோட சொனையை நீக்கியே ஆகணுங்க. இந்த பிரண்டை வந்து நாலு எட்ஜஸ் இருக்கிற பெரிய பிரண்டை தான் நான் எடுத்திருக்கேன். இந்த பிரண்டையோட எட்ஜஸில் இருக்கிற அந்த ப்ரௌன் கலரில் ஒரு லேயர் இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் சொனை. அதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டா போதும், அதாவது சுரண்டி எடுத்துட்டா போதும். நிறைய பேரோட சேனல் நான் பார்க்குறேன். பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க உடச்சி உடச்சி க்ளீன் பண்ணுவாங்க. அப்படி பண்ணிங்கனாலும் உங்களுக்கு சொனை இருக்க தான் செய்யும். அப்படி சொனை இருந்துச்சுன்னா நாக்கில் வந்து நமைச்சல் இருக்கும், குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நாலு எட்ஜஸில் இருக்கிற சொனையை அழகாக கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா, இதை நீங்கள் சமைச்சு வச்சிங்கன்னா வெங்காய சட்னி, கார சட்னி அந்த மாதிரி டேஸ்ட்டில் இது இருக்கும். ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முத்தின பிரண்டை சமைக்கிறதை விட இளம் பிரண்டை சமைங்க, அதுதான் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா calcium சத்தும் குறைஞ்சிருக்கும், அதனால் எலும்புகள் ப பலவீனமாக இருக்கும். calcium அதிகமாக எடுத்துக்கிட்டால் கிட்னிலையும் ஸ்டோன் ஃபார்ம் ஆகும். அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா கால்சியமை இந்த பிரண்டை ரூபத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். பிரண்டை எடுத்துக்கும் போது உங்களுக்கு கிட்னிலையும் ஸ்டோன் ஃபார்ம் ஆகாது. நம்ம உடம்புக்கு, நம்மளோட எலும்புகளுக்கு தேவையான கால்சியம்ஸையும் வந்து இந்த பிரண்டை வந்து நமக்கு தரும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த பிரண்டையை நம்ம சாப்பிட்றதுனால ரத்த ஓட்டம் சீராகி இதயத்துக்கும் ரொம்ப நல்லது, நம்மளோட கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்க்கும் நல்லது, வயிறு அஜீரண செரிமான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரண்டை வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இவ்வளோ மகிமை இருக்க இந்த பிரண்டையை நம்ம ஏன் சமைக்காமல் விடுறோன்னு தான் எனக்கு தெரியல. சரி வாங்க, இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம் இந்த மாதிரி. ஸோ எனக்கு நான் வந்து எனக்கு க்ளீன் பண்ணி பண்ணி பழக்கம், அதனால் நான் எண்ணெய் எதுவுமே அப்ளை பண்ணிக்கல கையில். உங்களுக்கு வேணும்னா நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டு க்ளீன் பண்ணி எடுங்க. நான் அந்த இலையை கூட விட மாட்டேன், இலையவும் சேர்த்தே க்ளீன் பண்ணி எடுத்துப்பேங்க. எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிப்பேன். வாங்க இப்போ சமைக்கிற ப்ராசஸ்க்கு போயிடலாம். அடுப்பில் மண் சட்டி வச்சுக்கலாம். மேக்ஸிமம் நீங்கள் வந்து இந்த பிரண்டெல்லாம் செய்யும்போது மண் சட்டியில் செய்யுங்க கூடுமான வரைக்கும். ஏன்னா அப்போ தான் அதோட சத்துக்கள் வந்து நம்மளுக்கு முழுமையாக கிடைக்கும். எண்ணெய் வச்சாச்சு. நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் சமைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த எண்ணெய் கரெக்டாக இருக்குமோ பண்ணிக்கோங்க. பட் நல்லெண்ணெயில் பிரண்டையை சமைக்கிறது நல்லதுன்னு நான் நல்லெண்ணெயில் தான் சமைக்கிறேன். வாங்க என்னென்ன போடலான்னு பார்த்தலாம். பூண்டு, காஞ்ச மிளகா, ஒன்றரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒன்றரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, க்ளீன் பண்ணி வச்ச பிரண்டை, சின்ன வெங்காயம். சரிங்களா? இப்போது வாங்க, எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போது நம்ம அது இப்போ தாளிக்க போகிறதில்ல, அதனால் வதக்க வேண்டியதெல்லாம் முதல்ல வதக்கிடலாம். கடலைப்பருப்பு ஒன்றரை ஸ்பூன், உளுத்தம்பருப்பு ஒன்றரை ஸ்பூன், அது ரெண்டுத்தையும் முதல்ல வறு வறுத்து எடுத்துக்கலாம். அது நல்ல பொன்னிறமாக வறுத்து வர வரைக்கும் சிம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க. சரிங்களா?
கடலைப்பருப்பு நல்லா வறுபட்டதும் பூண்டு தட்டி போட்டுக்கலாம். ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு இருந்தால் போதும். நீங்கள் எவ்வளோ ரேஷியோ எடுக்கிறீங்களோ, அதிகமான பிரண்டை ரெண்டு கைப்பிடி அந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா இந்த மாதிரி அஞ்சாறு பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. என்னோடய காஞ்ச மிளகா பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்ந்த செடியிலேருந்து பறித்து காய வச்ச காஞ்ச மிளகா. அதனால் காரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் நான் நிறைய எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆறு க ஆறு மிளகா இல்லை ஏழு மிளகா அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மிளகாயில் வந்து சுத்தமாக காரம் இல்லை, அதனால் நான் பதினஞ்சு பதினாறு மிளகாக்கு மேலே எடுத்திருக்கேன். மிளகாவும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயமும் நான் வந்து பிரண்டைக்கு பிரண்டைக்கு ஈக்குவலாக நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுப்பேன். எவ்வளோ பிரண்டை க்ளீன் பண்ணி வைக்கிறேனோ அந்த அளவுக்கு சின்ன வெங்காயத்தை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். சின்ன வெங்காயம் ரொம்ப லைட்டாக ஃபுல்லாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு அரை பதம் வதங்கினாவே போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து பிரண்டையை கட் பண்ணி க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். அதை போட்டுக்கலாம். பாருங்கள், இலையோடு தான் நான் சேர்க்குறேன். இலையோடு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம் நல்லா. ரொம்ப டேஸ்ட்டாக கார சட்னி, வெங்காய சட்னி பிடிக்கிறவங்களுக்கு வந்து இந்த பிரண்டை துவையல் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. விரும்பி சாப்பிடுவாங்க பிள்ளைங்க. இதை வந்து நீங்கள் குக் பண்ணி வச்சுட்டு த்ரீ டேஸ்க்கு நம்ம வெளியிலே வச்சுக்கலாம். ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி கூட நம்ம வந்து சாப்பிட்டுக்கலாம். ஃபுல்லாக வதக்கிடலாம். அந்த பச்சை கலர் நிறம் மாறி ப்ரௌன் கலரில் வந்துருங்க அந்த பிரண்டை. அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் இப்போ தான் நம்ம வந்து தக்காளி சேர்க்கணும். சரிங்களா? பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இப்போ தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிக்கலாம். தக்காளியோட புளிப்பே போதும்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து அது போதும்னு விட்டுருங்க. பட் நான் வந்து ஒரு த்ரீ டேஸ்க்கு வச்சு சாப்பிடுவேன். அதனால என்ன பண்ணுவேன்னா கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிப்பேன். புளி சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக திட்டமாக புளி சேர்த்து வதக்கிக்கலாம். ஃபுல்லாக வதங்கி வரட்டும். பிரண்டை நீங்கள் வீக்லி ட்வைஸ் செஞ்சு சாப்பிட்டாவே ரொம்ப சத்துங்க. கூடவே மஞ்சள் சேர்த்துக்கலாம். எதுலலாம் நம்ம வரமிளகா சேர்க்குறோமோ அதிலலாம் நம்ம மஞ்சள் தூள் சேர்க்குறது அல்சர்லேருந்து நம்மளை பாதுகாக்கும்னு சொல்கிறாங்க. ஏன்னா மிளகாவால் அல்சர் வயிற்று புண் வரக்கூடும்னு சொல்கிறாங்க. அதிலருந்து பாதுகாக்கிறதுக்கு மிளகா மிளகாலேருந்து எதுலலாம் வரமிளகா சேர்க்குறீங்களோ அதிலலாம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் சொல்லலை, ஐயா டாக்டர் சிவராமன் அவர்கள் சொன்னது தான். இங்கே பாருங்கள், ஆற வச்சாச்சு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். அரைக்கும் போது உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. தாளிச்சுக்கலாம் வாங்க. அதே மண் சட்டி, அதே சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சு எண்ணெய் காயிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு எண்ணெய் காஞ்சதும் கடுகலப்பு, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம்.
ஃபுல்லாக பொரிச்சு எடுத்துக்கலாம். சிம்லே வச்சு பண்ணிக்கோங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் வைக்க வேண்டாம். ஹை ஃப்ளேமில் வச்சா உங்களுக்கு டேஸ்ட்டும் கொஞ்சம் டிஃபர் ஆகும், சீக்கிரமாக வதங்கின மாதிரி இருக்கும். இப்படி நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணும்போது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் கருவேப்பிலை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். புளி சேர்க்குற எல்லாத்துலேயும் கருவேப்பிலை போட்டு பொரிச்சு எடுத்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச விழுதை எடுத்துகிட்டு வந்து இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், பிரண்டை துவையல் ரெடி. இதை நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். வெளியிலே வச்சா த்ரீ டேஸ்க்கு நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்கன்னா மோர் தென் ஒன் வீக் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சு எடுத்து ஹீட் பண்ணி அப்பப்போ சாப்பிட்டுக்கலாம், தாளிச்சுக்கலாம். அப்பப்போ உங்களுக்கு வேணும்போது கூட நீங்கள் தாளிச்சுக்கலாம் அரைச்சி வச்சுட்டு. இது நல்லா கொதி விட் கொதிச்சு வரட்டும். இந்த சமயத்தில் நீங்கள் டேஸ்ட் பார்த்துருங்க. புளிப்பு அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு புளிப்பு சுவை இல்லை காருதுன்னா கொஞ்சமாக புளி கரைச்சி இதிலே ஊற்றி கொதிக்க வச்சுருங்க, சரியாக போயிடும். உப்பு, காரம், புளிப்பு இந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு பாருங்கள், எனக்கு உப்பு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, நான் உப்பு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக புளிப்பு கம்மியாகணும்னு நான் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். வெல்லத்துக்கு பதிலாக நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். நல்லா ஒரு கொதி வந்ததும் எடுத்துடலாம். இப்போது இட்லிக்கு தாங்க நான் சேவ் சர்வ் பண்ண போகிறேன். என் குழந்தைங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். வெங்காய சட்னி மாதிரி வச்சு சாப்பிடுவாங்க.